குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, mannar, வவுனியா மாவட்டங்களிலே பல காலம் யுத்தங்கள் நடைபெற்றதன் காரணமாக எங்களுடைய இந்த சிறிய மற்றும் மத்தியதர தொழில் முயற்சிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டன. ஆனால் எங்களுடைய அரசாங்கம் வடக்கிலே குறிப்பாக பல்வேறு அபிவிருத்திகளையும் தொழில்துறைகளை மேம்படுத்துகின்ற முயற்சிகளிலும் ஈடுபட்டு வருகின்றன. குறிப்பாக காங்கேசன்துறையிலே காணப்படுகின்ற தொழிற்பேட்டை, ஆனரிலே காணப்படுகின்ற உப்பள தொழிற்சாலை, பரந்தன் ரசாயன தொழிற்சாலை, மாங்குளத்திலே தொழிற்பேட்டைகள், அதே போன்று ஒட்டு சுட்டான் ஓட்டு தொழிற்சாலையை மேம்படுத்தி எங்களுடைய பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கு நாங்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். அதேபோன்று வடக்கிலே தென்னை முக்கோண வலயம் ஒன்றை உருவாக்கி அதற்கூடாகவும் எங்களுடைய தொழில் முயற்சிகளை நாங்கள் உருவாக்குவதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அதேபோன்று நாங்கள் வவுனியாவிலே 1000 ஏக்கர் காணியிலே மரவள்ளி பயிர்களை இட்டு அதை ஏற்றுமதி செய்வதற்கான முயற்சியிலேயுமே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அதேபோன்று மண்டதீவிலே ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை உருவாக்கி அதற்கூடாக அந்நிய செலவணி அதிகரிப்பதற்காகவும் நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். அதேபோன்று யாழ்ப்பாணத்திலே உள்ளக விளையாட்டு அரங்கை நிர்ணயித்து அதனூடாக பல்வேறு அபிவிருத்திகளை செய்வதற்கும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த இப்படியான முக்கியமான தருணத்திலே குறிப்பாக வடக்கு பகுதியிலே இந்த சிறிய நடுத்தர வர்த்தகமானது மேலும் உயர்த்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிரேரணையை நாங்கள் இதிலே கொண்டு வருகின்றோம். கடந்த காலங்களிலே உங்களுக்கு தெரியும், வடக்கு மாகாணமானது 2022ஆம் ஆண்டு மொத்த தேசிய உற்பத்தியிலே 4 வீதமாகவும் 2023ஆம் ஆண்டு அது 4.5 வீதமாக காணப்படுகின்ற பொழுது தென் மாகாணத்திலே அதனுடைய GDP வந்து 43 வீதமாக காணப்படுகின்றது. இது வந்து ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் இடையிலான ஒரு பாரிய இடைவெளியை காட்டுகின்றது. எனவே குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே இந்த தொழில் முயற்சிகளை நாங்கள் அதிகரித்து இதனுடைய ஏற்றுமதிகளை நாங்கள் அதிகரிப்பது கூடாக நாட்டினுடைய மொத்த தேசிய வருமானத்துக்கு நாங்கள் வழிவகுக்க முடியும். இந்த இடத்திலே யாழ்ப்பாணத்துக்கென்று சொல்லி பெருமையான பல I need 1 minute more.
Honorable member, உங்களுக்கு 2 நிமிடங்கள் உள்ளன. 2 நிமிடங்கள். You have 2 minutes.
யாழ்ப்பாணத்துக்கென்று சில விசேடமான விடயங்கள் இருக்கின்றன. குறிப்பாக எங்களுடைய மீன்பிடித்துறை, விவசாயத்துறை, அதேபோன்று பனை சம்பந்தமான விளைபொருட்கள் மிகவும் பிரபல்யமானவை, எங்களுக்கு தனித்துவமானவை. அவற்றை நாங்கள் ஏற்றுமதி செய்வது கூடாக எங்களுடைய நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து வாழுகின்ற பல மக்கள் அதை பெற்றுக்கொள்வதிலே ஆர்வமாக இருக்கின்றார்கள். அதேபோன்று இந்த வெங்காயம், அதேபோன்று இந்த திராட்சை பழங்கள், மாம்பழங்கள், பலாப்பழங்கள் போன்றவை கூட உலகத்திலே இந்த பொருட்களுக்கு பிரபல்யமாக காணப்படுகிறது. அதே போன்று வடமாநிலத்துக்கென்று விசேடமான பல உணவுப் பொருட்கள், உணவு உற்பத்தி பொருட்களும் காணப்படுகின்றன. அவற்றை நாங்கள் ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய உற்பத்தியாளர்களை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டும். அதை ஊக்குவிப்பதற்காக பல்வேறு வேலை திட்டங்களை அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றது. பலருக்கு வந்து தொழில்நுட்பம் சம்பந்தமாகவும் ஏற்றுமதி சம்பந்தமாகவும் குறைந்த அளவிலான அறிவு காணப்படுகின்றது. அதை நாங்கள் மேம்படுத்துவதற்கூடாக அவர்களுக்கான அந்த வாய்ப்பை நாங்கள் வழங்க முடியும். இதை நாங்கள் வேகமாக செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம் என்று சொன்னால் எங்களுடைய அரசாங்கத்திலே பல்வேறு முயற்சிகள் நடைபெறுகின்றன.
Honorable member, your time is up.
குறிப்பாக நாங்கள் மற்ற அரசோடு ஒப்பின்ற பொழுது கடந்த யுத்தத்துக்கு பின்னர் 16 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையாக எங்களுடைய வடக்கு மாகாணத்தையும் வடக்கு கிழக்கு மக்களையும் புறக்கணித்த பழைய அரசாங்கங்களை தாண்டி எங்களுடைய அரசாங்கம் மிகவும் வட மாகாணத்தை நோக்கி நேசக்கரம் நீட்டி இருக்கின்றது. இந்த வேளையில் தான் இவ்வாறான இந்த உற்பத்திகளை அதிகரிப்பது கூடாக ஏற்றுமதி அதிகரித்து எங்களுடைய பிரதேசங்களையும் பலப்படுத்தி ஏனைய மாகாணங்களுக்கு ஈடான ஒரு பிரதேசமாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதற்காக நாங்கள் எல்லோரும் பாடுபட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த பிரேரணத்தை கொண்டு வருகின்றேன். நன்றி.
சிறிய நடுத்தர தொழிற்சாலைகள் அநேகமாக காணப்பட்டன. உதாரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே பல தொழிற்சாலைகள் இருந்தன. அலுமினிய தொழிற்சாலைகள் மற்றும் வாளி தொழிற்சாலை, கண்ணாடி தொழிற்சாலை, மற்ற பழச்சாறு உற்பத்தி தொழிற்சாலைகள் என்று பல தொழிற்சாலைகள் காணப்பட்டிருந்தன. ஆனால் ஏற்பட்ட இந்த போர் நிலைமையாலும் அரசியல் நடவடிக்கைகளாலும் எமது இந்த தொழிற்சாலைகள் எல்லாமே இன்று மூடப்பட்டு விட்டன. எனவே அவற்றை மீண்டும் நாங்கள் அதை புதுப்பிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே விவசாயம், கடற்தொழில் மற்றும் புடவை கைத்தொழில், அத்துடன் சேர்ந்து பனைசார் உற்பத்தி தொழில் தொடர்பான பல சிறிய மற்றும் நடுத்தர தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இன்று அதற்கு முக்கியமான காரணமாக இருப்பல பல எமது இந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற தேவையற்ற தடைகள் காரணமாக அவை இருந்திருக்கின்றன. எனவே அவற்றையெல்லாம் நீக்கி அந்த எமது பகுதியிலே இந்த தொழிற்சாலைகளை ஆரம்பிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது எங்களுக்கு. உதாரணமாக இந்த இளைஞர்களுக்குரிய பயிற்சிகளை வழங்குவது மற்றும் இந்த தொழிற்சாலைக்கு தேவையான பண வசதிகளை வங்கிகள் மூலம் செய்து கொடுப்பது, தொழிற்பயிற்சிகளை கொடுப்பது, சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது, ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்குரிய ஏற்படக்கூடிய சிறு தடங்கல்களை நீக்கி நேரடியாகவே உற்பத்தியாளர்கள் அதை ஏற்றுமதி செய்ய வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு வழங்குவதன் மூலம் எமது பகுதியிலே தொழில் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி அத்துடன் எமது வெளிநாட்டு வருமானத்தை உயர்த்தி கூடியதாக இருக்கும். கௌரவ ரஜீவன் குறிப்பிட்டது போல எமது இந்த மொத்த உற்பத்தியில் எமது யாழ் மாவட்டம் 4 வீதத்தை தான் பங்களிப்பு செய்கின்றது. முன்பொரு காலத்திலே சுமார் 20 வீதங்களுக்கு மேல் அதை செய்திருந்தது. ஆனால் அதற்கு காரணம் இந்த போராட்டம் காரணமாகவும் இந்த தொழிற்சாலைகள் மற்றும் ஏற்றுமதி சந்தைகள் எல்லாம் நிறுத்தப்பட்டதன் அடிப்படையில் தான் இப்படியான ஒரு நிகழ்வு எங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருந்தது. எனவே எமது அரசாங்கம் எங்களுக்கு அதாவது பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் மூலமாவது தொடங்கி இந்த உற்பத்தியாளர்களை ஊக்குவித்து அவர்களுக்குரிய சலுகைகளையும் தேவையான வசதிகளையும் வங்கி வசதிகளையும் செய்து கொடுப்பதன் மூலம் எமது இந்த சிறிய மற்றும் நடுத்தர தொழில்துறையாளர்களை ஊக்குவித்து இந்த நாட்டுக்கு எமது வடமாகாணத்திலிருந்து ஏற்படுத்தக்கூடிய இந்த வருமானத்தை ஏற்படுத்த
Honorable member, உங்கள் நேரம் முடிந்துவிட்டது.
தருமாறு நன்றி தருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பிரேரணையாக நான் ஆமோதிக்கிறேன். அதே வேளையில் சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில் துறையை எடுத்துக்கொண்ட போது இலங்கையிலே வடமாகாணம், விசேடமாக வடமாகாணத்தில் பல்வேறுபட்ட மூலப்பொருட்கள், அதாவது உற்பத்திகள், கைத்தொழில் உற்பத்திகளை மேற்கொள்ளக்கூடிய மூலப்பொருட்கள் வளமாக கண்ட ஒரு பிரதேசமாக காணப்பட்ட போதிலும் கிட்டத்தட்ட யுத்தம் முடிவடைந்து 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு வந்த அரசாங்கங்கள் இது பொருத்தமான நடவடிக்கைகளை அந்த கைத்தொழில் துறைகளை ஊக்குவிப்பதற்கு எடுக்கவில்லை. இந்த பாராளுமன்றத்திலே 16 வருடமாக பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகளை சார்ந்த நமது வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பல்வேறு தரப்பினர் இருந்த போதும் பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அந்த கைத்தொழில்துறையை மேம்படுத்துவதற்குரிய எந்தவித செயற்பாடுகளை மேற்கொள்ளாததன் காரணத்தினால் வடக்கு மாகாணத்திலே சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில்கள் மிகவும் நலிவடைந்த நிலையிலே காணப்படுகின்றது. அதை நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் மேம்படுத்தும் நோக்காக பல்வேறுபட்ட செயற்திட்டங்களை எதிர்காலத்திலே மேற்கொள்ள இருக்கின்றோம். அதிலே சிறப்பாக முக்கியமாக கூற வேண்டிய விடயம், உண்மையிலே ஒரு கைத்தொழில் சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில்களுக்கு சந்தைப்படுத்தல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே போல தொழில்நுட்ப வசதிகள் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனைய நாடுகளோடு ஒப்பிடும் பொழுது எங்களது இலங்கையிலே குறிப்பாக வடமாகாணத்திலே தொழில்நுட்பத்தை இந்த சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழிலாளர்களுக்கு வழங்குவதன் ஊடாக உற்பத்தியை அதிகரிப்பதோடு சந்தைப்படுத்தல் வாய்ப்பை நாங்கள் கூடுதலாக அவர்களுக்கு மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் என்ற ரீதியில் எடுக்க வேண்டிய தேவைப்பாடு காணப்படுகின்றது. அந்த வகையிலே தொழில்நுட்ப வசதிகளை, அதே போல விழிப்புணர்வு, இது தொடர்பான இதன் உற்பத்தியின் மூலம் பெறக்கூடிய வருமானத்தை, மிகவும் கூடிய வருமானத்தை பெறக்கூடிய வகையிலே மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய தேவைப்பாடும் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த தொழில்நுட்ப வசதி கூடுதலாக பதப்படுத்த நீண்ட காலம் பயன்படுத்தக்கூடிய பதப்படுத்தக்கூடிய வகையிலான பொருட்களுக்கான தொழில்நுட்ப ஆலோசனைகளை இந்த சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழிலாளர்களுக்கு நாங்கள் வழங்க வேண்டும். இதை வழங்குவதனூடாக ஏற்றுமதியை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும்.
Honorable member, உங்கள் நேரம் முடிந்துவிட்டது.
அத்தோடு ஒரு 30 செகண்ட் தாங்க. அத்தோடு இவர்களுக்கான இடவசதி மற்றும் மிகவும் முக்கியமானது தற்போதைய நவீன காலத்திலே நவீன யுகத்திலே விளம்பரப்படுத்தல் என்பது மிகவும் முக்கியமானது. வெளிநாடுகளுக்கு இந்த சிறிய கைத்தொழிலாளர்களினுடைய உற்பத்தி தொடர்பான விளக்கங்களையும் அதன் நன்மைகளையும் விளம்பரப்படுத்தலின் ஊடாக நாங்கள் மேற்கொள்ளும் பொழுது சுற்றுலா பிரயாணிகள் கூடியளவான உற்பத்திகளை கொள்வனவு செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி இந்த மக்களுடைய பொருளாதாரத்தை விருத்தி செய்யக்கூடியதாக இருக்கும். இதற்காக எமது அரசாங்கம் தற்போது பல நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக சந்தைப்படுத்தலுக்காக லக்ஸல மற்றும் பிபிசி சந்தோஷ பிசிசி மற்றும் சந்தோஷ நிறுவனங்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றோம். இவர்களது உற்பத்திகளை சந்தைப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக இதன் மூலமாக பல்வேறுபட்ட பொருளாதார நெருக்கடிகளில் வாழ்கின்ற மக்களுக்கு விசேடமாக பெண் தலைமைத்துவத்தை கொண்டுள்ள குடும்பங்களுக்கு கூடுதலான வடமாகாண பெண்கள் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் பெண் தலைமைத்துவ குடும்பங்களாக இருக்கின்றன. அவர்களுடைய வருமானங்களை அதிகரிக்கக்கூடிய மேற்படி சிறு கைத்தொழிலை நாங்கள் மேம்படுத்துவதற்கு எமது அரசாங்கம் எதிர்காலத்திலே சிறப்பான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதற்கு நாங்கள் முழுமையாக எங்களது வடமாகாணத்தைச் சேர்ந்த அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒத்துழைப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
படுத்திய சிறு கைத்தொழில் மற்றும் நடுத்தர கைத்தொழில் தொடர்பான இந்த ஒத்திவைப்பு வேளை பிரேரணை விவாதத்தை கொண்டு வருவதற்கு உண்மையாகவே யாழ்ப்பாணத்தின் மக்களின் பிரதிநிதி என்ற அடிப்படையில் மிகவும் சந்தோஷமும் மனமார்ந்தமான ஒத்துழைப்பையும் தருவதற்கும் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் நான் முதற்கண் நன்றி அடைகிறேன் இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியதுக்கு. ஆனால் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் அவர்கள் சொன்னது போன்று இவ்வாறான பிரதேச அபிவிருத்திக்குரிய பிரேரணைகளை கொண்டு வரும்போது நீங்கள் ஒரு தமிழர், நீங்கள் ஒன்றை மறக்கக்கூடாது. நீங்கள் எவ்வாறு தான் ஜேவிபிக்கு வால் பிடித்தாலும் அங்கே அவர்களுடைய செம்புகளை தூக்கினாலும் தெளிவாக ஒன்றை சொல்லுகிறேன், நாங்கள் தமிழர் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்னை விட வயது மூத்தவர், என்னுடைய அண்ணனுக்கு அண்ணன் வயதுக்குரியவர். ஆனால் ஒரு காலத்திலே நீங்களும் நானும் உங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதே அரசாங்கம் செய்த ஒடுக்குமுறைகளால் வடக்கு மாகாணத்திலிருந்து புத்தக பைகளுடன் சைக்கிளில் கிளாலி மூலம் இடம்பெயர்ந்து வந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதனால் இவ்வாறான பிரேரணைகளை கொண்டு வரும்போது நீங்கள் கிழக்கு மாகாணத்தை மறக்கக்கூடாது. வடக்கு கிழக்கு சேர்ந்த தமிழர் தாயகம் என்பதை தாங்கள் மிகவும் மனதில் வைத்துக்கொண்டு இந்த பிரேரணைகளை கொண்டு வரணும். இது மிகவும் கவலை அளிக்கிறது என்றால் இந்த பிரதேசவாதமான இந்த பிரேரணை சற்று கவலை அளிக்கிறது. நீங்கள் தெரியாமல் அந்த பிழைகளை விட்டிருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இரண்டாவது விடயத்துக்கு வருகிறேன். எங்களுடைய நீங்கள் இப்போது சொன்ன இந்த விடயம் உண்மையாகவே மிகவும் முக்கியமானது. நான் மேலதிகமாக சொல்லவில்லை. நிசாம் காரியப்பர், நீங்கள் எல்லாருமே முக்கியமாக வடக்கு மாகாணத்திலே என்னென்னத்தை ஏற்றுமதி செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் ஒரு ஏற்றுமதி துறையிலே அனுபவம் உள்ளவன் என்பதற்காகவும் இதுவரை கிட்டத்தட்ட இலங்கை பெறுமதிக்கு 4 வருடங்களில் 110,000 US டாலர்ஸுக்கு ஏற்றுமதி செய்தவன் என்ற அடிப்படையிலும் நான் உங்களுக்கு ஒரு சில விடயங்களை சொல்ல வேணும். இலங்கையிலிருந்து தேயிலை உற்பத்திக்கு அடுத்ததாக ஏற்றுமதி செய்யப்படுவது வந்து தோல் பதனிடும் தொழிற்சாலை வடக்கு மாகாணத்திலோ கிழக்கு மாகாணத்திலோ இன்றைக்கு ஒன்று கூட இல்லை. நிசாம் காரியப்பர் அவர்களுக்கும் நான் அதை சொல்ல விரும்புகிறேன். என்னென்றால் இந்த தோல் பதனிடும் இந்த தொழிற்சாலையானது மிகவும் முக்கியம். ஆகவே நீங்கள் இவ்வாறான ஒரு விடயங்களை கொண்டு வரும்போது இரண்டாவதாக ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த தோல் பதனிடும் தொழிற்சாலையை நீங்கள் எங்களுடைய சாவகச்சேரியில் முன்வைத்த நான் உங்களுக்கு சாவகச்சேரி மத்திய பொருளாதார நிலையத்தை அவர்கள் 2017ஆம் ஆண்டு கட்டி 2021ஆம் ஆண்டு வரைக்கும் அது 24ஆம் ஆண்டு வரைக்கும் இன்று கூட திறக்காமல் பூட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போ குழப்ப வேண்டாம். දැන් බාධා කරන්න එපා කියන්න කතා කරලා ඉවර වුණාට පස්සේ කතා කරන්න කියන්නේ. ஆனால் என்ன நடக்கிறது என்றால் எங்களுடைய சாவகச்சேரியை கூட இந்த டிசிசி மீட்டிங்கில் கதைத்து எத்தனை நாட்களாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு அதை எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாத ஞாபகப்படுத்துகிறேன். 30ஆம் தேதி டிசிசி மீட்டிங் இருக்கிறது. நீங்களும் பாருங்கள், நானும் பாருகிறேன், கதைப்போம்.